நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு நண்பர் வந்து கஸ்டமர் கேர் நம்பருக்கு ஃபோன் போடுறார். அப்படி ஃபோன் போடும்போது ஒரு பொண்ணு எடுத்து பேசுகிறாங்க. ஹலோ வணக்கம், என்ன விஷயம் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எவ்வாறு உதவணும் அப்படின்ற மாதிரி அந்த பெண்மணி கேட்குறாங்க. உடனே அந்த நண்பர் சொல்கிறாரு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பொண்ணு கேட்குறாங்க, அதை பற்றி நான் ஏன் உங்களுக்கு சொல்லணும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எதுக்கு ஃபோன் போட்டீங்களோ அதை பற்றி மட்டும் பேசுங்க அப்படின்னு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. உடனே அந்த நபர் சொல்கிறாரு, கோவப்படாதீங்க மேடம், கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பெண்மணி சொல்கிறாங்க, அதுக்கு என்ன இப்போ இல்லை அப்படின்னு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாமா? பெண்மணி சொல்கிறாங்க, சாரி எனக்கு விருப்பம் இல்லை. இவர் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறேன், என்னை லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஹனிமூனுக்கு சுவிட்சர்லாந்து போகலாம், அரேஞ்ச் மேரேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் பாரிஸ் போகலாம் அப்படின்னு இவர் அந்த பெண்மணிக்கிட்ட சொல்கிறாரு. உடனே அந்த பெண்மணி சொல்கிறாங்க, சார் நான் தான் இஷ்டம் இல்லைன்னு சொல்கிறேன்ல, ஏன் சார் என்ன தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. உடனே அந்த நண்பர் சொல்கிறாரு, இப்போ புரியுதா மேடம், நான் இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னாலையும் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த ஆஃபர் இருக்குது இந்த ஆஃபர் இருக்குது, ஒரு டைம் ரீசார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை டார்ச்சர் பண்ணுறீங்க, எனக்கும் அப்படி தானே இருந்திருக்கும் நீங்கள் இப்படி சொல்லும் பொழுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த மாதிரியான விஷயத்த நம்மள பல பேர் வந்து கஸ்டமர் கேர் மூலிமா நம்ம அனுபவப்பட்டிருப்போம். நம்ம என்ன தான் அர்ஜென்ட்டில் இருந்தாலே திடீர்னு ஒரு கால் வரும், என்னடா முக்கியமான காலாக இருக்குமா அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா உடனே கஸ்டமர் கேர்லேருந்து ஒரு ஆஃபர் அப்படின்ற மாதிரி வரும். அது சில நேரங்களில் நம்மளுக்கு எரிச்சல் ஊட்டும் விதமாகவும் இருக்கும். இந்த நபர் செஞ்சது போல் நீங்களும் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி இவர் கேட்டது மாதிரி கேட்டுறாதீங்க, தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சில விஷயங்களை நம்ம மேலோட்டமாக பார்த்துட்டு விடுறதான் நல்லது. சில விஷயத்தை நம்ம பார்த்து படித்து இது நம்மளுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்றத பார்த்து செஞ்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லாமே நம்மளுக்கு சக்ஸஸாக முடியும். மீண்டும் அடுத்த ஒரு இன்று ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.